ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒன் சிக்ஸ்டி மேலே மட்டும்தான் பாசிபிள், அதாவது at least one fifty five தான் லாஸ்ட்டாகவே இருக்கும், அதுக்கு மேலே வந்துட்டு இருக்க சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இது. ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே எடுத்தால் தான் வேலை கிடைக்குமா, இல்லை அதுக்கு கீழே எடுத்தவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த குழப்பத்துக்கான பதில் தான் இந்த வீடியோ. இதுதான் பாருங்கள் லாஸ்ட் இயரோடது, ஓகேவா? ஸோ ஒன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் ஃபாரஸ்ட் வாட்சர் ஜென்ரலில் தான் கிடச்சிது, ஓகேவா? ஸோ ஒன் சிக்ஸ்டி செவன் வந்துட்டு ஜென்ரலில் கிடச்சிருக்கு. ஸோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வரைக்கும் வேக்கன்சி எவ்வளோ இருந்தது? ஒரு எயிட் தௌசண்ட் கிட்ட வேக்கன்சி இருந்தது, ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் டைப்பிஸ்ட்லாம் எதையுமே சேர்க்காம வெறும் ஜென்ரல் மட்டும் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ டைப்பிஸ்ட் வந்து நடுவில் வந்துட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ ஃப ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் மார்க் எவ்வளோ அப்போ இருந்தது? ஒன் எயிட்டி ஃபைவ் இருந்தது. லாஸ்ட் மார்க் எவ்வளோ? ஒன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் ஜென்ரலில் கிடச்சிருக்கு, கேட்டகரி வைஸ் கிடையாது. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் அவங்களோட ரேங்க்ஸ் வந்துட்டு இருக்குது, ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் இருக்காங்க, five hundred. So two thousand five hundred வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு கிடச்சிருக்கு. அது வந்து லாஸ்ட் இயர், ஓகேவா? ஸோ எத்தனை எவ்வளோ மார்க்ஸ் இருந்தது? ஒரு எயிட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி செவனுக்குள்ளே அப்படிங்கிறப்போ ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் கிட்ட வருதா? டுவெண்ட்டி எயிட்டி ஃபைவ் அப்படிங்கிறப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வருது, ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு அப்படியே பாதிக்கு பாதி வேக்கன்சி குறைஞ்சிருச்சு, ஃபோர் தௌசண்ட் தான். ஸோ நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் மார்க்கை பொறுத்து தான் இதை வந்துட்டு நான் க இது பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் மார்க்கு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட் மார்க்குக்குள்ளே கண்டிப்பாக நூறு பேர் தான் இருப்பாங்க, ஓகேவா? ஸோ ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் நீங்கள் அதிகமாக எடுத்தவங்களையே நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா நூறு பேரை தாண்ட மாட்டாங்க கண்டிப்பாக, ஓகேவா? ஸோ அப்படி இல்லை இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் ஓகே தான், ஆனால் கண்டிப்பாக நூறு பேரை தாண்டாது, ஓகேவா? So second category one fifty ஃபைவ்லேருந்து ஒன் சிக்ஸ்டிக்குள்ளே, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஹை மார்க்ஸ் போட்டிருக்கேன்ல, ஸோ இதை வந்துட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ அதில் வந்துட்டு அந்த செகண்ட் கேட்டகரியில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க, ஓகேவா? ஸோ அந்த தேர்ட் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு ரெண்டாயிரம் பேராவது கிட்டத்தட்ட இருப்பாங்க, ஓகேவா? ஸோ அது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டியாகவும் இருக்கலாம், ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவாகவும் இருக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த பத்து மார்க்குக்குள்ளே கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் பேராவது இருப்பாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் போகிற ஒரு ஒரு மார்க்குக்குமே இந்த மூணு கேட்டகரிக்கு அப்புறம் நாலாவது கேட்டகரி வராங்கல்ல, அதில் ஒரு ஒரு மார்க்குக்குமே கண்டிப்பாக மினிமம் ஐநூறு பேராவது இருப்பாங்க, ஓகேவா? ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் கிட்ட வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மினிமமாக வச்சுக்கோங்க. ஸோ டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ இதெல்லாத்தையும் இப்போ ஒரு டூ தௌசண்ட் போயிடுச்சு அப்படின்னா இந்த ஜென்ரல் கேட்டகரிக்கெலாம் வந்துட்டு எவ்வளோ வருது? ஒரு ஃபோர் தௌசண்ட்குள்ளார வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேவா?
இந்த ஜென்ரலுக்குள்ளேயே யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா பிசி, அப்புறம் எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருமே இதுக்குள்ளே தான் இருக்கீங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் பிசி நீங்கள் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, டைப் இல்லை, ஸ்டெனோ இல்லை, அப்புறம் வந்துட்டு ஃபீமேல் கேண்டிடேட் இல்லை, அதனால் அதனால் கிடைக்கிற வாய்ப்பும் போகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஹைல ஹை ரேஞ்ச் மார்க்கு கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஓகேவா? சப்போஸ் உங்ககிட்ட இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த one forty to one forty ஃபைவ்க்குள்ளே இருந்தாலே உங்ககிட்ட இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கிடச்சிரும். ஓகேவா? ஸோ உங்ககிட்ட இப்போ டைப் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேவா? ஏன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வந்து வேக்கன்சி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போவே வந்துட்டு ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் இருக்குது. இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ளார தான் அதிகமான பேர் இருக்கீங்க. அப்படின்னா இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கொஷினுக்கே நம்ம கமெண்ட் பண்ணவங்க மட்டும்தான் இவ்வளோ பேர். ஓகேவா? ஸோ கமெண்ட் பண்ணாதவங்க இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ அப்படி கேல்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ளாரையே ஒரு டூ தௌசண்ட் மெம்பர்ஸாவது கண்டிப்பாக இருப்பீங்க. நார்மலாக ஒன் ஃபார்ட்டி ஃபைவுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே தான். ஓகேவா? சான்ஸ் அதிகமாக இருக்குது. சப்போஸ் உங்ககிட்ட வந்து பிஎஸ்டிஎம் இருக்குது, ஸ்டெனோ இருக்குது, டைப் இருக்குது, அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபீமேல் கேண்டிடேட்டு, எஸ்சி, எஸ்டி, அப்புறம் எம்பிசி, பிசிஎம், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கான சலுகைகள் இன்னும் அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒன் ஃபார்ட்டிக்கும் கீழே போனீங்க அப்படின்னா நீங்களே பாருங்கள் உங்களோட கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தேன், கம்யூனிட்டி கம்மி தான், ஆனால் கம்யூனிட்டி வைஸ் கிடைக்கிற வேக்கன்சியும் கம்மி தான். கம்யூனிட்டி வேக்கன்சியில் உங்களோட ரேங்க் முன்னாடி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேவா? மற்றபடி ஒன் ஃபார்ட்டிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இவ்வளவோ இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இல்லை அப்படின்னா சான்ஸ் ரொம்ப கம்மி. நான் இப்போ சொல்லியிருக்க இந்த ஒன் ஃபார்ட்டியே வந்துட்டு ஊசலாடுறது அப்படியே சொல்லுவோம்ல, இந்த இப்போ நம்மளுக்கு ஒரு கொஷின் கூட கேட்டதில்ல, அந்த மாதிரி தான் ஆப்பசைத்த குரங்கதனை போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருந்ததில்ல. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு அப்படியே ஆடிக்கிட்டே நிற்க வேண்டியதான். ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு வேலை இருக்குது. ஓகேவா? ஏன்னா ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளார தான் மார்க் இருக்க போகுது. அப்படியே போனாலும் ஒன் செவன்ட்டி தாண்டினவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் நான் வந்துட்டு கொஷின் பேப்பரே நல்லா பண்ணி பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து நான் கேர்லெஸ் மிஸ்டேக்லேயே எனக்கு வந்துட்டு ஒரு பத்து கொஷின் கிட்ட போயிடுச்சு. அது இந்த கொஷின் எல்லாம் ஒழுங்காக பார்க்காமலே வந்துட்டு நான் அந்த மாதிரி விட்டுட்டேன். ஸோ அதையும் விடாமல் சில பேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து எயிட்டி ஃபைவே போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ மேக்ஸிமம் மார்க் எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் வரைக்கும் மேக்ஸிமம் மார்க் இருக்குது. ஸோ ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் போட்டிருக்கிறதுக்கான chance seventy to seventy five நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஓகேவா?
ஸோ அப்போ தமிழ்லேயே பாருங்கள், கண்டிப்பாக நம்மளுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது மார்க்கு குறைஞ்சிருது. ஓகேவா? ஸோ அப்போ இதுலேயே இருபது மார்க் குறைஞ்சிருது அப்படின்னா மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் ஃப்ளுக்கில் இருபது சம்மையும் நீங்கள் கரெக்டாக போட்டு பார்த்துடலாம். பாக்கி ஒரு அஞ்சு சம் இருக்குது, அது போட்டு பார்க்குறதே பெருசாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் யாருமே எடுத்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஒரு ஃப்ளுக்கில் வந்துட்டு நீங்கள் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டு. அதுவும் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு ஒன்று கரெக்டாக அடிச்சிருப்பாங்க, ஒருத்தர் வந்துட்டு ஒன்று தப்பாக அடிச்சிருப்பாங்க. Maximum twenty to twenty three அப்படிங்கிறதே நான் இதுதான் சொல்கிறேன். So twenty to twenty three அப்படிங்கிறவங்களே வந்துட்டு பெரிய விஷயந்தான். ஓகேவா? ஸோ அப்போ மேக்ஸில் வந்துட்டு ஒரு அஞ்சு மார்க் போயிடுது. ஸோ அப்போ இதுலேயே வந்துட்டு எவ்வளோ இருபத்தஞ்சு மார்க் போயிடுச்சு. ஜிஎஸ் வந்துட்டு ஈஸி ஈஸின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் ஈஸியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அசசன் அண்ட் ரீசனு படித்து பார்த்து எழுதுறதுக்குள்ளேயே டைம் பாதி போயிடுது. ரொம்ப மேதையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேணால் அந்த மாதிரி படித்து பார்த்து எழுதுகிற வரைக்கும் டைம் வந்துட்டு கிடச்சிருக்கும். அவங்க வந்துட்டு அந்த அளவுக்கு நிதானமாக பொறுமையாக இருந்திருப்பாங்க, அதனால் கிடச்சிருக்கும். ஸோ அதை படித்து பார்த்துமே எழுதியிருந்தாலுமே மோஸ்ட்லி வந்துட்டு செவன்ட்டி ஃபைவுக்கு சிக்ஸ்டி கிட்ட தான் மேக்ஸிமமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ இதுலேயே நம்மளுக்கு எவ்வளோ வருது, இதுலேயே நம்மளுக்கு எவ்வளோ குறைஞ்சிருது, ஒரு ஃபிஃப்டீன் குறைஞ்சிருது. ஸோ அப்போ பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவு ஃபிஃப்டீனு எவ்வளோ ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்துட்டு இப்போயே குறைஞ்சிருது. ஸோ லக்கில் லக் பேஸில் ஒரு ஃபைவ் மார்க்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னாலும் ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே தான் வந்துட்டு மே மேக்ஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் மேக்ஸிமமே வாங்க முடியும் ஒருத்தரால். அதுக்கும் மேலே ஒன் செவன்ட்டி நான் போட்டுட்டேன் அப்படிங்கிறவங்க ரொம்ப பெரிய ஆள் தான், ஹேட்ஸ் ஆஃப் தான் அவங்களுக்கெல்லாம். நிறைய சேனல்ஸ் பார்த்தேன், பெரிய பெரிய சேனல்ஸ் தான் ஒன் சிக்ஸ்டிக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே மேக்ஸிமம் மார்க்கே அவ்வளோதான் வரப்போகுது அப்படிங்கிறப்ப எப்படி நீங்கள் ஒன் சிக்ஸ்டிக்கு வாய்ப்பு இருக்குது, ஏதோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கன்னு தெரியல. ஸோ நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஓகேவா? ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுனால சொல்லிகிட்டு இருக்கேன். வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகலைன்னா ஒன் ஃபிஃப்டி, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கொடுத்துருக்க கீ எல்லாமே அன்அஃபிஷியல் கீ தான். நம்மளுக்கு வந்துட்டு ஒரிஜினல் கீ வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிலேருந்து வெளியிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்து கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் அது வந்துட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. ஓகேவா? மற்றபடி இருக்கிற கீயை வச்சு எவ்வளோ மார்க் வருதோ அதை பொறுத்து தான் உங்களோட மார்க்கே. எதுவுமே இல்லை, நான் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டைப்பு ஸ்டெனோ டைப்லாம் இருந்ததுன்னா டைப்புக்கு வேக்கன்சி அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அபோவ் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே இந்த எஸ்சி கேட்டகரி, அப்புறம் S C S T M B C B M B C B C கிடையாது. ஸோ வேறு என்ன இன்னொரு இன்னும் கொஞ்சம் கேட்டகரிஸ்லாம் இருக்குது, பிசிஎம்மு. ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு One forty to one forty ஃபைவுக்குள்ளே இந்த டைப்பு ஸ்டெனோ எல்லாமே வச்சுருந்தும் இருந்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி தான் லாஸ்ட் மார்க், ஓகேவா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மேபி வந்துட்டு உங்கள் கம்யூனிட்டியில் யாருமே அந்த அளவுக்கு மார்க் வாங்கலை அப்படின்னா அந்த வயசில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மற்றபடி ஒன் தேர்ட்டி ஃபைவுக்கு கீழே இருக்கிறவங்கலாம் எதிர்பார்க்குறது கொஞ்சம் டவுட்டு தான், ஓகேவா? ஸோ ஒன் தேர்ட்டி ஃபைவுக்கு மேலே கூட உங்களோட கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு கிடச்சா உண்டு. சப்போஸ் இப்போ நீங்கள் நார்மலாக பிசி, ஓசி கேட்டகரி அப்புறம் வந்துட்டு ஜென்ரலில் தான் இருக்கணும் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி தான் தாண்டி ஆகணும், ஓகேவா? ஸோ டைப்பு ஸ்டெனோ இருந்தது அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அதுக்குள்ளாரையே ஒன் ஃபார்ட்டி கூட போயிடுச்சு அப்படின்னாலுமே டவுட்டு தான் ஒன் ஃபார்ட்டிங்கிறது. ஏன்னா அந்த one forty one, one forty two, one forty three எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் பேராவது இருப்பாங்க கிட்டத்தட்ட. நூற்றி அறுபதுக்கு மேலே எடுத்தால் தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சுத்த போங்கு தான். நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் யாரும் ரொம்ப நம்பிக்காதீங்க. உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தாண்டிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிறத நம்பலாம். இதுவே நீங்கள் டைப்பு ஸ்டெனோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கம்மி பண்ணிக்கோங்க ஒன் ஃபார்ட்டி ஃபைவுக்கு மேலே. இன்னும் உங்களுக்கு கேட்டகரிலாம் இருக்குது அப்படின்னா அதில் பார்த்தீங்க இந்த பிஎஸ்டிஎம்மு இந்த மாதிரி கேட்டகரிஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு மார்க் கூட கம்மி பண்ணிக்கோங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு என்னோடய கருத்து. ஸோ உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா நீங்களும் அதை வந்து கமெண்ட் பண்ணலாம். Thank you.